என்னோட கிச்சனில் இருக்கிற விநாயகர் பாருங்கள், லக்ஷ்மி குபேரர், இந்த நந்தி பகவான் எல்லாரையும் கும்பிட்டு தான் நமஸ்கரிச்சுட்டு தான் சமையலுக்கு வருவேன். வாங்க வீடியோக்கு போகலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு Aval Mixture சொல்லித்தரேன். இன்ஸ்டன்ட் இது. அவல் நல்லா திக்கு அவல், பாதாம், முந்திரி, திராட்சை, மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் சுகர், அப்புறம் வந்து கருவேப்பிலை, கொஞ்சமாக சால்ட்டு. இப்போ வந்து இதில் வந்து எண்ணெய் காஞ்சிருக்கு, இதை பொரிக்க போகிறோம். இது அவல் பொரித்து எடுத்திருக்கேன். அடுத்தது இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் பொரித்து எடுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் வறுத்து போட்டேன். இப்போ சூடாக இருக்கும்போதே சுகர் இல்லைன்னா சுகர் பொடி எது வேணாலும் போடலாம். மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, இது வந்து black salt and normal salt கொஞ்சோண்டு. இது வந்து பொட்டுக்கடலை வறுத்து தோல் எடுத்த வேர்க்கடலை, இதெல்லாம் போட்டு நல்லா கலந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட Instant Aval Mixture ரெடி ஆகிடுது. நல்லா அவலாக வாங்கி பொரிங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் ஹாட்டாக இருக்கணும், சிம் பண்ணக்கூடாது, அப்போ தான் இந்த மாதிரி பொரியும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye, take care.